இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் நாம் நேரடியாகவே நிகழ்ச்சிக்குள்ளே போக போகிறோம் முதலாவதாக போன ரெண்டு வாரமாக பார்க்காத ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம் இஸ்ரேல் பாலஸ்டீனியன் கான்ஃப்ளிக்ட் அதாவது இந்த இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது இல்லையா இப்போ அது கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு அதாவது ஒரு சீரியஸான இடத்துக்கு போயிருக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இஸ்ரேலுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் யூகே பிரான்ஸ் போன்ற பல நாடுகள் பத்துக்கும் மேற்பட்ட நாடுகள் திரும்பியிருக்கு ஏன் அமெரிக்கா கூட ட்ரம்ப் கூட சில வார்னிங் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம் அதே நேரத்தில் அவர் அரபு நாடுகளுக்கு விசிட் பண்ணுறாரு இதெல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு சீன் கிரியேட் ஆகுது நம்ம எல்லாம் பார்க்க முடியுது சரி இஸ்ரேல் என்ன சொல்லுது இது விஷயமா அப்படி பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஹமாஸ் மேலே இன்னும் ஃப்ரெஷ்ஷாக வார தொடங்கிருக்கிறாங்க இன்னும் குண்டுகள் போடுறாங்க நடுவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதாவது ஹமாஸ் நாடு கடத்தப்பட்டால் ஹமாஸ் மொத்தமாக கடத்தப்பட்டால் இந்த காசா வாரம் நிறுத்துறதை பத்தி நாங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இடையில அவங்களுக்கு உதவிகள் அதாவது உணவு உதவிகளை அனுமதிச்சிருக்கிறாங்க ஆனா மற்ற இந்த வாரம் நிறுத்துறதை பற்றி அவங்க எதுவுமே பேசலை ஆனால் மற்ற நாடுகள் ஐநா சபையில் போய் இதை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க ஏன் திடீர்னு இப்படி ஒரு பெரிய சீன் இஸ்ரேலுக்கு விரோதமாக வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் முதல் ரெண்டு வாரங்களுக்குள்ள ஐநா சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கான்ஃப்ளிக் வருது அதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க டூ ஸ்டேட் சொல்யூஷன் இதை பற்றி பேசியிருக்கிறோம் எருசிலேமை ரெண்டாக பிரிக்கிறத பற்றி இப்போ இந்த நாடுகள் அத்தனையுமே இந்த இந்த எந்தெந்த நாடுகளாக இஸ்ரேலுக்கு எதிராக பேசியிருக்குதோ அத்தனை நாடுகளுமே இந்த எரிசலமே ரெண்டா பிரிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்மானமா இருக்கிறாங்க மற்ற நாடுகளும் அதுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க சோ இந்த இஷ்யூ இப்போ பெருசாக போயிட்டே இருக்குது அப்போ சகரியாவின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல மூன்று முதல் ஆறு வசனத்தில் கர்த்தர் சொல்கிறாரு பூமியில் உள்ள ஜாதிகள் எல்லாம் எரிசிலுக்கு விரோதமாக கூடிக்கொள்ளும் இதே மாதிரி போன முறை ட்ரம்ப் வந்தபோது உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளும் இப்போ இருக்கிற இந்த நாடுகள் உட்பட ஏறக்குறைய நூற்றி இருபத்தெட்டு நாடுகளுக்கு மேலே அவங்க அகெயின்ஸ்டாக கூட்டிட்டாங்க எது விஷயத்தில் இதே விஷயத்தில் தான் எருசலேமை ரெண்டாக பிரிக்கிற விஷயத்தில் அப்போ ட்ரம்ப் தலையிட்டு அதை நிறுத்தினார் இப்போ ட்ரம்ப்பும் அவங்களுக்கு வான் கொடுக்குற அளவில் இருக்கிறார் ஸோ எல்லோரும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ஜூன் முதல் ரெண்டு வாரத்துக்குள்ளே ஒரு பெரிய முடிவை நோக்கி போவோம் எல்லாமே சொல்லிட்டாங்க எருசலேமை ரெண்டாக பிரித்தா மட்டும்தான் இதுக்கு தீர்வு வேற தீர்வே கிடையாது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க இதை ஒரு நாளும் இஸ்ரேல் ஒத்துக்கொள்ள போகிறது இல்லை அப்படியானால் நிச்சயமாக ஏதோ ஒரு பெரிய மாற்றம் ஜூன் ரெண்டு வாரங்களுக்கு பிறகு நடக்க போது அவரோட அப்டேட்டை வருகிற போது உங்களுக்கு சொல்கிறோம் அடுத்தபடியாக நாம் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா இது மனுஷன் செய்த தவறா இல்லை அறிவியல் வளர்ச்சியாக அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணிக்கொள்ளணும் என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னால் சேட்டிலைட் நம்ம விடுறோம் இல்லையா விண்வெளிக்கு நம்ம செயற்கை கோள்கள் விடுறோம் இல்லையா இந்த செயற்கைக்கோள் ஆபத்தான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க என்னென்னு கேட்டால் இப்போ சேட்டிலைட்டோடைய எண்ணிக்கைகள் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பதினோராயிரத்தி எழுநூறு இதோடு கூட இந்த ஏற்கனவே சேட்டிலைட் விட்டு அதெல்லாம் தன்னுடைய ஓட்டத்தை முடித்து அந்த ஆர்பிட்டில் சுற்றிட்டுருக்கோம் இல்லையா அதெல்லாம் ஏற்கனவே பதினாலாயிரத்தை தாண்டி இருச்சாமா ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே ஒரு லட்சம் சேட்டிலைட்ஸ் வந்து இப்போ இருக்க தான் இந்த ஸ்பேஸ் செக்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா எலான் இது அவங்க மட்டுமே அறுபது சதவீதம் சேட்டிலைட்டை ஹோல்ட் பண்ணுறாங்க ஒரு வருஷத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி எட்நூறு சேட்டிலைட் அவங்க விட்டுருக்கிறாங்க ஸோ இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த சேட்டிலைட் விடுகிற வேகம் அதிகமாகிட்டே போகுது அதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா டிராஃபிக் அதாவது சேட்டிலைட்டில் டிராஃபிக் அதிகமாகிட்டே போகுது ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே ஒரு லட்சம் சேட்டிலைட்டை விட்டுருப்பாங்க இது மிகப்பெரியதான விண்வெளியில் ஒரு டிராஃபிக்கை உண்டாகும் இது வந்து நேரடியாக ஏற்படக்கூடியது இதனால ஏற்படக்கூடிய மறைமுகமான ஆபத்துகள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதிலிருந்து இருந்து வெளிப்படக்கூடியதான ஒலி கதிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஒலி கதிர்கள் எல்லாம் என்ன செய்யப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் நம்முடைய பசுமை இல்லம்னு சொல்லுவாங்க க்ரீன் ஹவுஸ் அப்படின்னு சொல்கிறது அதில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது ஏற்கனவே நமக்கு இங்கிருந்து கார்பன் டை ஆக்சைடு லெவல் இன்க்ரீஸ் ஆகி இந்த பசுமை இல்லம் அதாவது கிரீன் ஹவுஸை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறது இந்த கார்பன் ஆக்சைடு லெவலில் நம்ம சொல்கிறோம் இல்லையா ஒன் பாயிண்ட் ஃபைவ் குளோபல் வார்மிங் நம்ம சொல்கிறோமே இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் லெவலை தாண்டி டூ லெவலுக்கு போயிட்டுருக்கு டி டூ டிகிரி செல்சியஸ்க்கு இப்போது அது வந்து அடுத்து இன்னும் அந்த வாரில் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள லெவல் நான் சொல்கிறேன் வாரலாம் ஸ்டார்ட் பண்ண பிறகு இதோடைய ஹீட் லெவல் என்ன நமக்கு தெரியாது பாருங்க இப்போ இதையும் தாண்டி இந்த சேட்டலைட் வழியாக வரக்கூடிய ஆபத்துகள் கிரீன் ஹவுஸ்க்கு இருக்கிறது இது என்ன செய்யும்னா விண்வெளியில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கும் அல்லது விண்வெளியில் விடக்கூடிய செயற்கை கோள்கள் லான்ச் பண்ணுறாங்க பாருங்க அதுக்கும் மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க விண்வெளி கழிவுகள் மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வரும்னு சொல்கிறாங்க இது எல்லாமே சேர்ந்து இப்போ என்ன செய்ய போகுதுன்னா இன்னொரு இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ள லாங் இயர்ஸ்லாம் இல்லை ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள் ரெண்டாயிரம் இப்போ தான் பார்த்தாம இருக்குது கண்ணமுடி கணந்து ரொக்கத்தில் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு வந்துருச்சு அடுத்த இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே ஒரு மிகப்பெரியதான ஆபத்தை இது உண்டாக்கும் என்று விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க சொல்கிறாங்க ஆனால் உபதயபுஸ்தவங்க சொல்லுது நீ வானத்துக்கு ஏறி நட்சத்திரங்களுக்கு நடுவே உன் கூட்டை கட்டினாலும் உன்னை அங்கே இருந்து விழப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் பூமிக்கு மேல் வந்து விழும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இது அது அதோட இதுக்கு கனெக்ஷன் பண்ணலை ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்போ நடக்குது அப்படின்னு சொல்கிறோம் கடைசியாக ஒரு விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம் இப்போ அர்ஜென்டானில் வெரிட்டோ மரணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு பனிப்பாறை இந்த பனிப்பாறைகளுக்குலாம் அவங்களோட பேர் வச்சுருப்பாங்க எப்படி நம்ம இந்த சேட்டிலைட்டில் மேலே பார்க்கக்கூடியதான எரிக்கற்களுக்கு ஒரு ஒரு நம்பர் மாதிரி வச்சிருப்பாங்க அதை பார்க்குற சயின்டிஸ்டோடைய பேரை சேர்த்து நம்பரோட வச்சுருப்பாங்கல்ல அந்த மாதிரி பனிப்பாறைகளுக்கு பேர் வைப்பாங்க அப்படி சொல்லக்கூடிய இந்த வெரிட்டோ மரணோங்கிறதான இந்த பனிப்பாறை இருக்கு இல்லையா இது கிட்டத்தட்ட எழுபது மீட்டர் உங்களுக்கு ஈஸியாக புரியும் படி ஒரு இருபது மாடி கட்டடம்னு வச்சுக்கோங்களேன் அந்த இருபது மாடி கட்டட அளவுக்கு அது உடஞ்சி விழுந்திருக்கு இதான் ஃபஸ்ட்டு டைம் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை செஞ்சுருக்கு இது எதனால் அப்படின்னா ஈஸியாக சொல்லலாம் குளோபல் வார்மிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இது இல்லை காலநிலை மாற்றம் இப்படி பல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய அளவில் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும் சீ லெவல் இன்க்ரீஸ் ஆகும் ஏற்கனவே சீ லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது பல நாடுகளுக்கு நம்ம இந்தியா உட்பட சென்னை உட்பட பல நகரங்களுக்கு அவங்க காஷன் கொடுத்துருக்குறாங்க எந்த அளவுக்கு தண்ணி ஊருக்குள்ளே வரப்போகுது எந்தெந்த அளவுக்கு அது இன்க்ரீஸ் ஆகும் எத்தனை அடி உயரம் தண்ணி எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க ஏற்கனவே இந்தோனேஷியாலாம் வந்து இந்த மாதிரி தண்ணி வரப்போகுதுன்னு சொல்லி ஜகார்த்தாலேருந்து அவங்களோட தலைநகரத்தை உள்ளுக்குள்ளே மாற்றிட்டாங்க இது மாதிரி இந்த மாதிரி பல நாடுகளில் பல நகரங்களுக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க இப்போது இந்த பனிப்பாறை இன்னும் அதிகமாக உருகி இருக்குது இன்னும் இது வந்து ஜனங்கள் வந்து ஒரு சுற்றுலா மாதிரி பார்த்தா இருக்காங்க ஆனால் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க மிகப்பெரியதான ஒரு சீரியஸ் இஷ்யூஸ் போயிட்டே இருக்குது ஒரு ஒரு பனிப்பாறையாக உருகிட்டே இருக்குது இதுக்கு முன்னாடி பல பனிப்பாறைகள் இந்த மாதிரி உருகி உருகி சமீபத்தில் இத்தாலி அளவுக்கு உள்ளதான ஒரு பனிப்பாறை அந்த நாடு அளவுக்கு உள்ள ஒரு பனிப்பாறை உருகிருச்சு இது எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய அளவில் சமுத்திரத்தை லெவலை இன்க்ரீஸ் பண்ணுது வாட்டர் லெவலை வசனம் சொல்லுது லுக்கா இருபத்தொன்னு இருபத்தஞ்சில் சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாக இருக்கும் அப்படின்னு வெறும் சுனாமியை மட்டும் நம்ம கான்சென்ட் பண்ணி பண்ணிட்டு இல்லையா இந்த சுனாமிகள் ஏன் அடிக்கடி வருது அப்படிங்கிறதுக்கு பல ரீசன்ஸ் இருக்கு கடலுக்கடியில் ஏற்படக்கூடியதான பூகங்கள் அதோடு கூட நம்ம இந்த நியூக்ளியர் பாம்பு வெடிச்சு பார்க்குறாங்க இதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா குண்டுகள் டெஸ்ட் பண்ணுறாங்கல்ல அதெல்லாம் சேர்ந்து இதுவும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது ஸோ கடைசி காலத்தில் வெளிப்படத்தில் ஆறாம் அதிகளை வாரி வாசிக்கும் பொழுது தீவுகள் எல்லாம் அகன்று போகும் அப்படின்லாம் இருக்கு அந்த நிலை பொழுது உருவாயிருக்கு ஆப்பிரிக்கா கண்டம் கூட ஒரு இன்னொரு பகுதியாக உடையுதுன்னு சொல்கிறாங்க அந்த காலங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது ஸோ வேதம் சொன்னபடி எல்லைகள் எல்லாம் மாறிக்கிட்டு மிகப்பெரிய அளவில் கடைசி காலத்தில் பேர் பேரழிவுகளுக்கான ஒரு அடையாளங்கள் நடந்துகிட்டே இருக்குது இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் இதெல்லாம் நமக்கு என்னத்தை சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஏசு கிறிஸ்துவோட ஒரு செய்தி கேட்டாங்கல்ல உங்களுடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன மத்திய இருபத்தி நாலு மூணுல அதுக்கான அடையாளங்களும் அவர் வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கான அடையாளங்கள் நம் கண்களுக்கு முன்பாக நடக்குது நான் திருப்பியும் சொல்கிறேன் உலகத்தின் முடிவுனால் பூமியின் முடிவு அல்ல ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மிகப்பெரியதான இயற்கை மாற்றம் பேரழிவுகள் அதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை அப்படி நடக்கும் அதே மாதிரி தான் இப்போவும் ஒன்று நடப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது அதைத்தான் இதெல்லாம் நமக்கு முன்னறிவிக்கிறது ஆண்டவர் ராகேசு கிறிசு வெகு சிக்கரத்தில் வரப்போகிறார் இனி காலம் கண்டிப்பாக செல்லாது கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் காட்